மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நூறு சதவிகிதம் தேர்தல் வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் கும்மியாட்டம் ஆடி வாக்காளர் விழிப்புணர்வு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கும் நிலையில் ஒட்டுமொத்த நாடே தேர்தலை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தேர்தல் நடைபெறும் தேதிக்கான அறிவிப்பு எப்போது வேண்டுமானாலும் வெளியிடப்படலாம். தேர்தல் முன்னேற்பாடு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக மாவட்டம் வாரியாக நூறு சதவீதம் வாக்களிக்கும் வகையில் மக்களிடையே பல்வேறு விழிப்புணர்வுகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இன்று மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர்கள் சார்பில் பிரம்மாண்ட கோலமிடப்பட்டது. அதனைச் சுற்றி மாவட்ட தேர்தல் அலுவலர், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் பணியாற்றும் பெண் பணியாளர்கள் நூறு சதவிகிதம் தேர்தல் வாக்குப்பதிவை வலியுறுத்தி கும்மி ஆட்டம் மூலம் வாக்காளர் விழிப்புணர்வு செய்தனர்.